வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை வீரியான் டெக் நிறுவனம் சார்பில் இந்தியாவின் முதலாவது ஏஆர் மற்றும் விஆர் அடிப்படையிலான நீட் கற்றல் தளமான எட்சார் அறிமுக நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. எட்சார் தொழில்நுட்பத்தை கொண்டு நீட் தேர்விற்கான சிறப்பு பயிற்சிக்காக தயாரிப்பை மலிவாகவும், எளிமையாகவும், எல்லோருக்கும் எட்டக்கூடியதாகவும், முன்னோடியான படைப்பாகவும் வடிவமைத்து இருக்கின்றனர். இந்த தளம் ஏஆர் மற்றும் விஆர் அடிப்படையிலான த்ரீ டி படங்களுடன் வீடியோ சொற்பொழிவுகள், விரிவான குறிப்புகள், செயற்கை நுண்ணறிவு பகுப்பாய்வுகள், மாதிரி தேர்வுகள் போன்ற பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கேள்விகள், கடந்த ஆண்டுகளின் கேள்வி தொகுப்புகளின் முதலியனவற்றை வழங்குகிறது. கைபேசி மற்றும் டெஸ்க்டாப் இரண்டிலும் பயன்படுத்தக்கூடிய எட்சார் மூலம் புத்தகங்களுடன் ஒரு ஆண்டிற்கான சந்தா கட்டணம் இருபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது என்று மலிவு விலையில் கிடைக்கின்றது. முன்னாள் ஐஜி டாக்டர் எம் ராமசுப்பிரமணி இயக்குநராக உள்ள வீரியான் டெக் நிறுவனம் சார்பில் நாட்டின் முதலாவது ஏஆர் மற்றும் விஆர் அடிப்படையிலான நீட் கற்றல் தளமான எட்சார் அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிழக்கு மண்டல போலீஸ் இணை கமிஷனர் பண்டி கங்காதர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். சுடர் ஜேம்ஸ் மருத்துவமனை ஜேம்ஸ் கல்லூரிகள் தலைவர் ஜேம்ஸ் பிரேம்குமார், உழைக்கும் பத்திரிகையாளர் சங்க மாநில தலைவர் A J Sahayaraj, Thanjavur Bombay sweets Lakshmi, நடிகர் தாமு, மதுரை பராசக்தி கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த டாக்டர் ஜெகதீசன் உட்பட பலர் பங்கேற்றனர். இதுகுறித்து டாக்டர் ராமசுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: நீட் தேர்வு பயிற்சி மையங்களில் அதிக கட்டணம் வாங்குவதால் பெரும்பான்மையான மாணவர்களின் ஆசைகள், கனவுகள் நிறைவேறாமலே போகிறது. இதனால் குறைந்த கட்டணத்தில் எல்லோரும் பயன்பெறும் வகையில் சிறப்பான கல்வி தருகின்றோம். அது தொடர்பான வீடியோ, ஆடியோ, எம்சிக்யூஸ் ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து இயற்பியல், வேதியியல், உயிரியல் என மூன்று புத்தகங்களுடன் குறைந்த கட்டணத்தில் வழங்க முடிவு செய்துள்ளோம். இதனை எளிதாக புரிந்து கொள்ளலாம். பனிரெண்டு புத்தகங்கள் படிப்பதை விட இந்த மூன்று புத்தகங்களை படித்தாலே போதும் என்ற அளவில் முக்கியமானதை தொகுத்துள்ளோம். குறைந்த கட்டணத்தில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேரலாம் என்பதை மையமாக வைத்துதான் புத்தகங்களை உருவாக்கியுள்ளோம். நீட் தேர்விற்காக பிரேக் எடுத்து படிக்கும் நிலை உள்ளது. பிளஸ் ஒன், பிளஸ் டூ படிக்கும் பொழுதே இதனை படித்து நல்ல மார்க்குடன் நீட் தேர்ச்சி பெறலாம். நீட்டை தொடர்ந்து ஜேஇஇ, ஐஐடி போன்ற தேர்வுகளும் புத்தகங்கள் தயாரிக்க இருக்கிறோம் என்று கூறினார். அதன் பின்னர் உழைக்கும் பத்திரிகையாளர் சங்க மாநில நிர்வாகிகள் சாமிநாதன், கிறிஸ்டோபர், ஆண்டனி செல்வா, ஜெயசங்கர், வல்லரசு, இஸ்மாயில், திருமதி லட்சுமி, ராசாராம், நவஷாத், அருள்நாதன், குணா, காந்தி, எட்வின், ஜோசப் மற்றும் நிர்வாகிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
தமிழக பெற்றோர்களுக்கு, தமிழக மக்களுக்கு, தமிழக மாணவர்களுக்கு வணக்கம். ராமசுப்ரமணி, ஃபார்மர் ஐஜி, இப்ப எம்டி வீரியான்டெக். உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கோட நிகழ்ச்சியோட பர்பஸ் எஜுகேஷனை அஃபோர்டபுள் ஆக்கணும். நீட்ன்றது ஒரு பெரிய விஷயமா நினைக்கக்கூடிய நிலைமை இருக்கு. நீட் மட்டும் இல்ல, இன்னும் மற்ற எஜுகேஷனையும் அஃபோர்டபுள் ஆக்கணும். அரசு மிகப்பெரிய சப்போர்ட் செய்து எங்களை மாதிரி கம்பெனிஸும் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு என்ன அப்படின்னு யோசிக்கிறப்ப லட்ச லட்சமா செலவழிச்சு நீட்டுக்கு படிக்கக்கூடிய நிலைமையில அஃபோர்டபுளா அவங்களால முடியக்கூடிய, பெற்றோரால் முடியக்கூடிய அளவிற்கு அந்த அளவிற்குள்ள பணத்திலேயே சிறப்பான கல்வி, high education, deep education, virtual reality, augmented reality இதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி வீடியோஸ், ஆடியோஸ், எம்சிக்யூஸ், பத்தாயிரம் எம்சிக்யூஸ் இதெல்லாம் சேர்த்து ஒரே காம்பேக்டா மூணு பிசிக்கலான புக்ஸோட அஃபோர்டபுளான ஒரு காஸ்ட்ல கொடுக்கணும். இது எல்லாருக்கும் ரீச் ஆகணும். பணக்காரங்க ஏழைன்னு இல்லாம எல்லா மாணவருக்குமே ரீச் ஆகணுன்ற பர்பஸ் தான் இதை கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ரொம்ப எளிதாக ஈஸியாக புரியுற மாதிரி நம்ம நண்பர்கள்லாம் சொன்ன மாதிரி கேமிபிகேஷனா ஒரு படமா மனசுல நிக்கிற மாதிரி இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு கதையா இதை கிரியேட் பண்ணி மனசுல நிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். த்ரீ டில பாக்குற மாதிரி மனசுலயே நிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஈஸியா புரியுற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். பன்னெண்டு புக்கு படிக்கிறத மூணு புக்ல படிச்சாலே போதுன்ற அளவுக்கு முக்கியமானது மட்டும் அதுல கொண்டு வந்திருக்கோம். அந்த த்ரீ டிலையும் விர்ச்சுவல் ரியாலிட்டி பாக்குறப்ப அது மனசுல விட்டு மாற மாறவே மாறாது, மறையவே மறையாது. தொண்ணூறு பெர்சன்ட் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நார்மலா எடுக்கக்கூடிய ஒரு முப்பது பெர்சன்ட் இருபது பெர்சன்ட் நிக்கக்கூடிய மனசுல தொண்ணூறு பெர்சன்ட் நிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதுதான் இதோட பர்பஸ். நிறைய வாய்ப்புகள் ஏற்படுத்துது, நிறைய இருக்கு. இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்ல லட்சத்தி இருநூறு தான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சீட்ஸ், மெடிக்கல் சீட்ஸ். இதுல கவர்மெண்ட் சீட்ஸ் அப்படின்னு கணக்கு வச்சா ரொம்ப கம்மியா இருக்கு. அந்த கம்மியான மதத்துல சிறப்பான மார்க் வாங்கினா கவர்மெண்ட் கோட்டால குறைஞ்ச பணத்துல நல்ல காலேஜ்ல சேர்க்கலாம். குறைஞ்ச பணத்துல, அதாவது முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இருந்தா போதும், ஒரு லட்சம் இருந்தா போதும், கவர்மெண்ட் ஸ்கூல் காலேஜ்ல எம்பிபிஎஸ் படிக்க முடியும். கொஞ்சம் அதிகமான ரேங்க், அந்த நீட்ல ரேங்க் வந்து கம்மியாயிடுச்சு, மார்க் அதிகமா எடுக்க முடியலன்னா பிரைவேட் காலேஜ்ல சேர்றப்ப அதிகமான பணம் செலவழிக்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கிற காலத்துல ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸ்ட்ரா, ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா படிச்சுட்டாங்கன்னா மிகப்பெரிய பணத்தை அவங்களுக்கு, அவங்க பெற்றோர்களுக்கு, அவங்க சார்ந்தவர்களுக்கு சேவ் பண்ண முடியும். அந்த சேவிங்க்கு என்ன வாய்ப்பு, லட்சங்களை சேவிங்க்கு என்ன வாய்ப்புன்றது தான் இந்த புக்கை கிரியேட் பண்ணியிருக்கோம், ஈஸியா புரியுற மாதிரி. இது வந்து குடும்பத்துக்கு பாரத்தையே குறைக்கும், அவங்களோட உறவினர்களுக்கு பாரத்தையே குறைக்கின்ற மாதிரி இருக்கும். தமிழகத்துக்கும் மாணவர்களுக்கும் இது பெரிய சப்போர்ட் இருக்கும். அவங்க வந்து நீட்டுன்னு நினைச்சாங்கன்னா தாமு சொல்லுவாரு, முதல் முயற்சி முழு வெற்றி அப்படின்னு. அது மாதிரி இது உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரே இதுல வந்து பாஸ் பண்ண முடியும். நீட்டுக்காக பிரேக் எடுத்து படிக்கக்கூடிய நிலைமையில தான் பொதுவா இப்ப இருக்கு. ஏன்னா நீட்டுக்கு அகாடமிக் படிக்கிறப்பயே அந்த வருஷம் படிக்க முடியாது, ஒரு பிரேக் எடுத்து அடுத்த வருஷம் எழுதணும் அப்படின்னு நிலைமை இருக்கு. அப்படி இல்லாம நீட்டுக்கு படிக்கிறது பிளஸ் டூ படிக்கிறப்பயே, பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிறப்பயே படிக்கலாம். ஏன்னா இது செல்ஃப் லேர்னிங்கா கொண்டு வந்திருக்கோம். புக்கை படிக்கிறாங்க, இதையும் படிக்கிறாங்க, இது சைட்ல பாக்குறாங்க. ஒரு half an hour one hour per day spend பண்ணாலே அதே வருஷமே நல்ல மார்க்கோட நீட்டை பாஸ் பண்ண முடியும் அப்படின்றதுதான் எங்களோட கான்செப்டா பிளான் பண்ணியிருக்கோம். அந்த குறிக்கோள் தான் பண்ணியிருக்கோம். என்ஜாயபிளா இருக்கணும், எஜுகேஷன் வந்து என்டர்டைனிங்கா இருக்கணும், சக்சஸ் பண்ணணும், மாணவர்கள் வெற்றி பெறணும். மாணவர்களோட வெற்றி தான் நோக்கம். அந்த வெற்றிக்கான வாய்ப்பை இதை ஏற்படுத்தியிருக்கோம். அஃபோர்டபுளா அஃபோர்டபுளான்றதான் எங்களோட மெயினான ஒரு தீமா வச்சிருக்கோம். அதற்காக இது வந்து நிச்சயமா ஒரு பெரிய ரீச் ஆகும், ரீச் ஆகணும். இதை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணாங்கன்னா எளிதாக நிறைய பேர் தமிழ்நாட்டுல இருந்து நிறைய டாக்டர்ஸ் ஆவாங்க. இது அடுத்த லெவல்ல இப்ப இங்கிலீஷ்ல இப்ப கொண்டு வந்திருக்கோம். அடுத்த லாங்குவேஜ் தமிழ்லையும் மற்ற லாங்குவேஜையும் கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம். இன்னும் அது விரைவில் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல பண்ணுவோம். எங்களோட எஜுகேஷன் பிளாட்ஃபார்ம் வந்து பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்றதுதான் பெரிய வேலை. அதை கிரியேட் பண்ணிட்டோம். அடுத்த லெவல்ல வந்து ஜேஇக்கும் அடுத்ததுக்கும் ஐஐடி ஆஸ்பிரன்ஸ் இவங்களோட உதவி பண்ண மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து நண்பர்கள் கேட்ட மாதிரி ஒரு சில இப்ப பிரஸ் நண்பர்கள் கேட்டாங்க, அவங்களுக்கு எவ்வளவு குறைச்சு கொடுக்க முடியும். நாங்க வந்து ஏற்கனவே சொன்னதா காஸ்ட் தான் பண்ணாலும் கூட அதுலயும் வந்து ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கான முயற்சி பண்ணியிருக்கோம். காவல்துறை நண்பர்களுக்கு, காவல்துறை ஃபேமிலியில இருக்கக்கூடிய பையன் பொண்ணு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மேக்சிமம் கன்செப்ட் கொடுக்கறதுக்கான முயற்சிகள் பண்ணியிருக்கோம். தாமுவே சொல்லியிருக்காரு, நடிகர்கள் அவர் எங்களுக்கு அம்பாசிடரா இருக்காரு, அவரு சொன்னதையும் கன்சிடர் பண்ணி அதை எப்படி பண்றதுன்னு பிளான் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக வந்து படிப்பை, எளிதான படிப்பை, நல்ல படிப்பை, ஒரு ஹைய டெக்னிக்கல் படிப்பை எளிதாக கொண்டு போகணுன்றதான் பர்பஸ் மட்டும் மனசுல வச்சு நாங்க இத கிரியேட் பண்ணியிருக்கோம். எங்க கூட திரு நந்தகோபால் ஐஏஎஸ் எல்லாம் எங்க கூட இருக்காங்க, திரு ஜெகதீசன் இருக்காங்க, திரு பாலசரவணன் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு உடனிருந்து இதை கிரியேட் பண்ணி கொண்டு போறதுக்கான துணை நிற்கிறாங்க. இது மிகச் சிறப்பாக போய் சேரும். நிச்சயமா மாணவர்களுக்கு மிக பயனுள்ளதாக அமையும் சொல்ல சந்தேகம் கிடையாது. தமிழ்நாடு இருக்கக்கூடிய அத்துணை நீட்டுக்காக நினைக்கக்கூடியவங்க டாக்டர் அவனு சின்ன மனசுல இருந்தா கூட தைரியமா வந்து இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா போதும், நிச்சயமா பெரிய வெற்றி பெறுவாங்க அப்படின்ற உறுதியை மட்டும் என்னால சொல்ல முடியும். உறுதியாக நீட்ல நல்ல மார்க் வாங்கக்கூடியது, எளிதாக அந்த மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்பு இது ஏற்படுத்துங்கிறத மட்டும் ஒரு கான்பிடண்டான ஒரு உறுதியை கொடுத்து உங்க பிரஸ்காரங்க எல்லாருக்கும் தமிழக மக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி.